Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் கேழ்வரகு மாவில் நல்லா சூப்பரான பஞ்சு போல் சாஃப்டான கேக் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. முட்டை, ஓவன் இதெல்லாம் எதுவும் பயன்படுத்தாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் 1 கப் அளவுக்கு பொடிச்ச உருண்டை வெல்லத்தை போட்டுக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட பயன்படுத்தலாம். வெள்ளை சக்கரை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்றதுக்காக இதை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துருங்க. சூடாக இருக்கும்போதே வடிகட்டிடுங்க. இது நல்லா சூடு ஆறணுங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்க்கணும். நான் எடுத்திருக்க கப் வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே கப்பில் தான் மற்ற எல்லா பொருட்களும் நம்ம மெஷர் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது நல்லா சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனது கொஞ்சம் கெட்டியாகும். நல்லா சூடாறுனதுக்கு அப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அதாவது வாசனை இல்லாத சமையல் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயும் வெள்ளைக்கரைசலும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்கனாலே ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆயிரும். எண்ணெயுடைய அளவு வந்து கம்மிப்படுத்தாதீங்க, அதாவது குறைவுபடுத்தாதீங்க. ஏன்னா எண்ணெய் வந்து அரை கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்தாதான் கேக் நல்லா சாஃப்டாக நல்ல ஒரு மாய்ஸ்டாக இருக்கும். இது கூடவே ஒரு 100 மில்லி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நான் இதில் சேர்க்குற தயிர், பால் இது எதுவுமே வந்து சில்லுன்னு இருக்கக்கூடாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா எடுத்து வெளியில் வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ். இது வந்து ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. சல்லடையில் 1.5 கப் அளவுக்கு ராகி மாவு, கேழ்வரகு மாவு போட்டுக்கலாம். நல்லா சலிச்சு விட்டு இதை சேர்த்துடலாம். 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். வெறும் கேழ்வரகு மாவில் மட்டும் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ட்ரையாக இருக்குங்க. அதனால் ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு இதோட சேர்த்துடலாம். இப்போ மாவு ரெண்டையுமே சேர்த்தாச்சு. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரே சைடாக இந்த மாதிரி வந்து கலந்து விடுங்க. கேக் மாவு எப்பயும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இப்படி ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூட அரை கப் அளவுக்கு பால், காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஈவனாக கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா உங்ககிட்ட கோகோ பவுடர் இருக்குன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்துக்கலாம் நம்ம. இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சைடாக இப்படி வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கேக் செய்கிறதுக்கான மாவு ரெடி ஆயிருச்சு.
நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது நல்லா உப்பி வரணும், நமக்கு கேக் நல்லா சாஃப்டாக வரணுன்றதுக்காக நம்ம சேர்த்துருக்கோம். அது கூட கண்டிப்பாக தயிர் சேர்த்தா தான் நல்லா ரியாக்ட் ஆகுங்க. நம்ம இப்போ கேக் வந்து கப் கேக் மாதிரி செய்ய போகிறோம். உங்ககிட்ட கப் கேக் செய்கிற இந்த பாத்திரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க சின்ன சின்ன கிண்ணங்கள் இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதை வந்து எடுத்துக்கலாம். டம்ளர் பயன்படுத்துகிறத விட இந்த மாதிரி கிண்ணம் எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அகலமாக இருக்கும் இல்லைங்களா, அது வந்து சட்டுன்னு வந்து பேக் ஆகும். இப்போ இந்த கிண்ணங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவி விட்டுக்கலாம். என்கிட்ட கப் கேக் மோல்டும் இருக்குங்க, இந்த மாதிரி கிண்ணம் இது ரெண்டுமே இருக்குது. நான் ரெண்டுலேயுமே வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். மொத்தம் நம்ம எடுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கேக் கிட்ட வரும். எல்லா பாத்திரத்துலேயும் எண்ணெய் நல்லா தடவி விட்டுட்டு கொஞ்சமாக லேசாக கோதுமை மாவு போட்டு எல்லா பக்கம் படுற மாதிரி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அது கேக் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ எல்லா கிண்ணங்களையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கேக் பேட்டர்லேருந்து ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இந்த கிண்ணத்தில் வந்து ஊற்றிக்கலாம். ஹாஃப் கப் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஏன்னா அது மேலே ரைஸ் ஆகி உப்பி வரும்போது நல்லா ஃபுல் கப்புக்கு வந்துடும். அதனால் பாதி அளவுக்கு இருக்க மாதிரி ஊற்றிக்கோங்க. எல்லாம் ஊற்றிட்டு இப்படி லேசாக இப்படி டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கேக் செய்கிறதுக்கு நான் 2 வாணலி வந்து எடுத்துக்க போகிறேன். நான்ஸ்டிக் வாணலி தான் செய்ய போகிறேங்க. இது வந்து பழைய வாணலி ஒன்று வச்சுருக்கேன். இதை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாத்திரம் வந்து சூடாகணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு சூடு பண்ணிடுங்க. உள் பக்கம் எல்லாம் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதுக்குள்ளார ஒரு தட்டு வச்சு இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிண்ணம் இருக்கு இல்லைங்களா, அந்த கிண்ணங்கள் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு 4லேருந்து 5 வந்து வச்சுக்கலாம். இது நான் எப்பயுமே கேக் செய்கிறதுக்கு பயன்படுத்துகிற பாத்திரங்க. நீங்கள் இந்த வாணலிக்கு பதிலாக நீங்கள் வந்து ஏதாவது பேனோ அல்லது நல்லா அடிகனமான குக்கரோ வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து கேக் வந்து அதில் வச்சாச்சு. இன்னொரு சைடு வந்து இன்னொரு நான்ஸ்டிக்கு கடாய் வந்து வச்சுக்கிறேங்க. இதுலேயும் அதே மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சு டைரெக்டாக ஸ்டாண்டுக்கு மேலேயே கிண்ணம் எல்லாத்தையும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணதும் உள்ளே வந்து இந்த கிண்ணங்கள் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பேன் அல்லது குக்கர் இதை வந்து நம்ம சூடு பண்ணும்போது நீங்கள் நார்மலாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த கிண்ணங்கள் எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு நம்ம மூடி வைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த டைமில் சிம்மில் வச்சுக்கோங்க. அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து குக் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், ஒரு சைடு வந்து இந்த 4 கிண்ணங்களும் வச்சுருக்கேன். இன்னொரு சைடு வந்து மீதி இருக்க 6 கிண்ணம் வந்து வச்சுருக்கேன். இது கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸில் வெந்துருச்சுங்க. நல்லா சூப்பராக கேக் ரெடி ஆயிருச்சு. லோ ஃப்ளேமில் 15 மினிட்ஸ்லேயே ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்துருச்சு, நல்லா உப்பி வந்திருக்கு.
நம்ம 2 பாத்திரத்தில் வச்சுருந்ததும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுவுமே நம்மளுக்கு 15 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் யூஸ் பண்ணுற பாத்திரங்களை பொறுத்து, சைஸை பொறுத்து உங்களுக்கு வந்து டைம் வந்து 15 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் கிட்ட ஆகலாம். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இந்த கிண்ணங்கள்லேருந்து எடுத்துடலாம் கேக்கை. பாருங்கள், ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு. நல்லா பஞ்சு போல் சாஃப்டான நல்லா ஹெல்த்தியான டேஸ்டியான ராகி கேக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறவங்க, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.